ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இப்போ சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா பிரபல நடிகரினுடைய மறைவு செய்தி தான். பிரபல இங்கிலாந்து நடிகர் இப்போ காலமாகி இருக்கக்கூடிய செய்தி எல்லோருக்குமே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. டேனியல் தாமஸ் அவர்கள் தான் இப்போ காலமாகியிருக்காரு. மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நடிகராக வலம் வந்துட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு காரணமாக அவர் காலமாகியிருக்காரு. ட்வின்ஸ் ஆஃப் ஈவில் ஐ, அதே போல் RADA அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இவர் தன்னுடைய கோச்சிங்கை எடுத்துக்கிட்டு தான் நடிக்கவே வந்திருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு பெயர் வாங்கினவர். RADAல பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அதில் பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் இவர் நடிக்கவே வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இப்போ உடல்நலக்குறைவு காரணமாக திடீரென அவர் காலமாக இருக்கக்கூடிய செய்தி அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து திரைப்பிரபலங்களும் அவருடைய ரசிகர்களும் அவருக்காக இரங்கலை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் தாமஸ் அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல சீரியல் நடிகையான செந்தில்குமாரி அவர்கள் prabhudeva அவர்களை பற்றி மிகப்பெரிய அளவில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. என்ன அது அப்படின்னா, நிறைய சீரியல் நடித்து அவங்க பிரபலமாகியிருக்காங்க. ஆனால் இவங்க prabhudeva அவர்கள் கூட ஒரு படத்தில் நடிக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா, இவங்களுக்கு காது கேட்காது, அதே போல் பேச முடியாது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் அதில் இருக்கும் அவங்களுடைய கேரக்டரில். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க வேற ஏதோ ஞாபகத்தில் வேற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது காதை போய் கடிச்சிட்டாராம். அப்போ அவங்க வேகமாக கத்திருக்கிறாங்க, என்னடா இது இவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஒன்றுமே தலைக்கால் புரியலையா. அதற்கப்புறம் கேட்டக்கப்புறம் தான் அந்த சீன் நல்லா வரணும்னு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரே ரொம்ப நேச்சுரலாக இருக்கணுன்றக்காக நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இதை இப்போ அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் என்ன சொல்லி வராங்க அப்படின்னா, சீன் வந்து நேச்சுரலாக இருக்கணுன்றக்காக அவர் மெனக்கிட்டிருக்காருன்னு கூட வச்சுக்கலாமே, அதனால் இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் படங்களை நடிக்கணும் அப்படின்னா உடலை கூட்டுறது, உடலை இளைக்கிறது, இல்லை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் வந்து அவங்களுடைய ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பல விஷயங்கள் சினிமாவுக்காக செஞ்சு வந்துட்டுருக்காங்க. இதில் அதுவும் வந்து ஒன்றா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு இப்போ பலருமே செந்தில்குமாரி அவர்கள் சொல்லியிருக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. எது எப்படியோ அந்த ஷாட்டை நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டாரு prabhudeva அவர்கள். அது மட்டும் நல்லா தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.